நைட் டின்னருக்கு வந்து பூரி போட போகிறேன். சூப்பராக பூரி போட்டுட்டு பூரிக்கு தொட்டுக்க வந்து சிக்கன் சால்னா செய்ய போகிறேன். எப்பயும் போல் சிக்கன் குழம்பு மாதிரி வேணாம், சால்னா மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Welcome to Shanthi special. எல்லாத்தையுமே அரைச்சிக்கணும். பட்டை, லவங்கம், ஏலக்காய், இஞ்சி பூண்டு, உள்ளே ஒன்று ஓடிடுச்சு, தேங்காய், அப்புறம் முக்கியமாக முந்திரி பருப்பு இருக்கணும் சால்னாக்கு. என்னடா இது ஒன்று நான் வந்து நெய்யுது. அப்புறம் வந்து தக்காளி, இது கூட வந்து பெரிய வெங்காயம் ஒன்று வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு 15-20க்கு இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். இது கூடவே வந்து மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட்டு. இது வந்துங்க அரைக்கிறோம்ல, அப்போ உள்ளே போயிடும், அமுங்கிடும்.
ஆமாம். ஆமாம்.
அமுங்கின பிறகு இதை போட்டு அரைக்கிறதுக்கே எனக்கு சரியாக இருக்கும்.
இதை போட்டு அரைச்சிட்டா கரெக்டாக இருக்கும்.
அதுக்கு தான் இதில் போட்டுன்னு போகிறேன்.
ஓ ரைட், வெரி குட், சூப்பர்.
இதை அரைச்சின்னு வந்துடுறேன். மிளகாத்தூள் போட்டேன், அடிச்சிட்டேன், அமுங்கிடுச்சு. கூடவே இதை போட மறந்துட்டேன். மிளகு, சீரகம், சோம்பு இதையும் சேர்த்து அடிச்சுன்னு வந்துடுறேன். மசாலா அரைச்சிட்டோம்ல, இதில் எல்லாமே இருக்குது. வெங்காயம், தக்காளி எல்லாம் இருக்குது. அதை அப்படியே போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி கொஞ்சம் எடுத்துன்னு வந்துடுறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம்.
கூட்டு போதே வாசனை வருது.
நல்லா.
ம்.
ஆமாம், எல்லாமே போட்டுக்கிட்டுல. நான் அரைக்கும் போது மிளகு, சீரகம், சோம்பும் போட்டு அரைச்சிக்கிட்டேன். மிளகாத்தூள் போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு.
ம்.
ஒன்றும் இல்லை. இந்த அரைச்ச தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். இந்த அரைச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ சிக்கன் போட்டால் சரியாக இருக்கும்.
சால்னா வாசனை அப்படியே வருது.
வருதா?
ம். சால்னா வாசனை அப்படியே வருது.
வருதா? வரும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ போட்டால் சிக்கன் சரியாக இருக்கும்.
ம்.
அப்பா
பார்த்து மெதுவாக எடுக்கணும்.
டொப்புன்னு விழுந்துச்சுங்க. அப்பா செமையாக இருக்குது. இப்போ இது கூடவே நான் வந்து கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுடலாம். இது கூட சேர்ந்து அந்த வாசனை இறங்கினா நல்லாயிருக்கும். இப்படி போட்டுடலாம்.
ஆமாம். ம்.
கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா இருக்குது, கருவேப்பிலை இருக்குது.
அது கரண்டி. அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த ரெடி ஆகட்டும். பூரி போட்டுக்கலாம். எப்பா.
முதல் பூரி ஃபஸ்ட்டு பூரி
அது காலைல போட்டது அப்படி தான் இருந்துச்சு.
புஸ்ஸுன்னு வரும் அப்படி.
வரும் வரும், இருங்க, வரும் வரும்.
ம்.
வந்துச்சா?
சரியாக வந்துச்சு.
அது ஏன்னு தெரிலங்க, ஃபஸ்ட்டு பூரி எப்பவுமே அந்த மாதிரி வருது சப்பையா.
ம்.
அப்பா, செமையா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூரியும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சூடாக இட்லி ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு 2 நிமிஷம்.
இன்னும் ஒரு பூரி வை.